Hi friends, welcome to our channel V S L Y Tasty Kitchen. இன்றைக்கி நம்ம முருங்கைப்பூ பாவக்காய் பொரியல் தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் கூட கசப்பு சுவை இருக்காமல் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் இந்த பொரியல். கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைப்பூவில் அதிக பெனிஃபிட்ஸ் இருக்குது. ப்ளட் சுகரை ரெகுலேட் பண்ணுது, டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணுது, இம்யூனிட்டியை பூஸ்டப் பண்ணுது, லிவர் ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. பாவக்காயில் வந்து டயபெட்டிஸை கண்ட்ரோல் பண்ணுது, ஸ்கின் ஹெல்த்தை நல்லா இம்ப்ரூவ் பண்ணும், டைஜஷனும் இம்ப்ரூவ் பண்ணுது. இந்த பாவக்காய் முருங்கைப்பூ பாவக்காய் பொரியலை சூடான சாதம் கூட போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் எந்த குழம்பும் தேவையில்லை. ஃபஸ்ட்டு பாவக்காவை சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பும் மஞ்சள் தூளும் போட்டு ஃபைவ் மினிட்ஸ் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கசப்பு சுவை கம்மியாக இருக்கும். இப் முருங்கைப்பூ எடுத்திருக்கேன் சின்ன பவுலில். பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை ஒரு பல் பூண்டு தட்டி எடுத்திருக்கேன். வரமிளகா எடுத்திருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. ஹாஃப் டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம், பூண்டு, வரமிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற பாவக்காவையும் இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ டேஸ்ட்டுக்காக உப்பு போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி விப்பு தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற முருங்கைப்பூவையும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் கூட கசப்பே இருக்காது. நீங்கள் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வீக்லி ஒன்ஸ் அடிக்கடி செய்வீங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வரமிளகா ஆட் பண்ணிக்கிறேன். ஹாஃப் டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அடுப்பை சிம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வ வேகட்டும். இப்போ பாவக்காவும் முருங்கைப்பூவும் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் இப்போ தேங்காய் பூ ஆட் பண்ணுறேன். தேங்காய் பூ ஆட் பண்ணுறதுனால டேஸ்ட்டு இன்னுமே சூப்பராக இருக்கும். தேங்காய் பூ ஆட் பண்ணிட்டு ஒரு டூ மினிட்ஸ் இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. அவ்வளோதான், நம்ம டேஸ்டியான பாவக்காய் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவும் சிம்பிளான மெத்தடில் முருங்கைப்பூ பாவக்காய் பொரியல் ரெடி. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.